நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே மிக முக்கியமான செய்தி ஒன்று பதிவாகி இருக்கிறது. சங்கும் சைக்கிளும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. அப்படி என்ன சங்கும் சைக்கிளும் ஒன்று சேர்ந்திருக்கின்ற கேட்கிறீர்கள் என்று எனக்கு புரிகிறது. சங்கு என்று சொல்லப்படக்கூடிய ஏறத்தாழ நான்குக்கும் மேற்பட்ட கட்சிகளை அடிப்படையாக கொண்ட கூட்டணியும், அதே போல சைக்கிள் என்று சொல்லப்படக்கூடிய த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இணைந்த அது தமிழ் தேசிய பேரவையாக பரிணமித்த கட்சிகளும் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் ஒரு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இருந்த கட்சிகளும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸோடு இணைந்த இதர கட்சிகளும் இணைந்து இதர அரசியல்வாதிகளும் இணைந்து ஒரு பலப்பான ஒரு பலமிக்க கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். இன்றைய தினம் இன்றைய தினம் ஒரு ஒன்பது அம்ச கோரிக்கைகளோடு ஒரு இரண்டு தாள்களிலே ஒரு உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய அமைப்புகளுக்கு இடையிலான ஓர் புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்ற அடிப்படையிலே இன்றைய இரண்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ற அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தமானது ஒன்பது அம்ச கோரிக்கைகளை கொண்டிருக்கிறது. சுதந்திர இலங்கை தீவில் கடந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர் தேசம் அரசியல் அபிலாஷைகளை திருப்திப்படுத்தும் விதத்திலும் தன்னுடைய தனித்துவம் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை உள்ளடக்கிய தனது மரபு வழி தாயகத்தில் ஒரு தனியான தேசம் என்ற அடிப்படையில் தனது பிறப்புரிமையான சுயநிர்ணய உரிமையினை அடிப்படையில் தனது விவகாரங்களை தானே கையாளக்கூடிய விதத்திலும் தனது சுதந்திரத்தை நிலைநிறுத்தும் வகையிலும் பூரண பொறுப்பு வாய்ந்த ஒரு சுயாட்சி அரசியல் முறையை பெற்றுக்கொள்வதற்கு என்ற அடிப்படையில் அந்த ஒன்பது அம்ச கோரிக்கைகள் இருக்கிறது. அதிலே அந்த ஒன்பது அம்ச கோரிக்கைகள் என்ன, இந்த கூட்டமைப்பின் அடிப்படை என்ன என்பது தொடர்பில் நாங்கள் இந்த காணொலியிலே பேசப் போகிறோம். பாருங்கள் நண்பர்களே, ஒன்பது அம்ச கோரிக்கைகளிலே முதலாவது தமிழ் மக்களின் பிறப்புரிமையான சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலும் தமிழ் தேசத்தின் இறைமையின் பா பாற்பட்டும் வடகிழக்கு மாகாணங்களில் உள்ளடக்கிய மரபுவழி தாயகத்தில் ஒரு பூரணமான சமஷ்டி ஆட்சி முறை என்றதை இந்த முதலாவது வரையறையானது வரையறுக்கிறது. சமஷ்டி ஆட்சி முறை சமஷ்டி ஆட்சி முறையை இந்த ஒப்பந்தமானது மிக ஆழமாக வலியுறுத்துகிறது. தமிழை தாய்மொழியாக கொண்ட எமது முஸ்லிம் சகோதரர்களின் உரிமைகளையும் அபிலாஷைகளையும் பற்றி இந்த ஒப்பந்தம் பேசுகிறது. இந்த முதலாவது வரையறையிலே சமஷ்டி கட்டமைப்பினையும் முஸ்லிம்களின் அரசியல் உரிமைகளையும் அபிலாஷைகளையும் பேசுகிறது என்பது மிக முக்கியமான விடயம். இரண்டாவது, அரசியல் யாப்பிற்கான பதிமூன்றாவது திருத்தம் என்பது தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கு முழுமையானதோ இறுதியானதோ தீர்வு அல்ல என்பதை ஆழமாக பேசுகிறது. மூன்றாவது, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லப்படும் ரணில் மைத்திரி அரசாங்கத்திலே கொண்டு வரப்பட்ட அந்த சட்ட வரைவு ஆனது ஒற்றையாட்சிக்கு உட்பட்டது, அதனை நிராகரிப்பதாக முழுமையாக சொல்லப்படுகிறது. அதே போல நான்காவது முக்கியமானது, போரின் போதும் அதற்கு பின்னும் இழைக்கப்பட்ட மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பிலே உள்ளக விசாரணையை இல்லாமல் பண்ணி சர்வதேச விசாரணையை இந்த நான்காவது உறுப்புரை பேசுகிறது. ஐந்தாவது உறுப்புரையானது லட்சிய பயணத்தில் தமிழ் தேசத்தின் நலனை விரும்பும் சகல தமிழ் தேசிய சக்திகளுக்கும் நேர்மையாகவும் விரைவாகவும் இணைத்துக் கொள்ளப்படுவதற்கான சாத்தியமான சகல முயற்சிகளும் எடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. சகல தமிழ் தேசிய சக்திகளை, நேர்மையாக இயங்கும் சக்திகளை ஒருங்கிணைப்பது ஐந்தாவது குறிக்கோள். ஆறாவது ஆனது ஒரு நீண்ட குறிக்கோளாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் பிரதிநிதித்துவ ஆட்சி முறை ஒன்றின் கீழ் கிடைக்கும் சகல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தமிழ் தேசியத்துக்கு சாதகமாக பயன்படுத்துவது. ஏழாவது வரையறையானது தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளையும் வலியுறுத்துவதில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியிடப்பட்ட தீர்வு திட்டத்தை வலியுறுத்துவது, அதான் தீர்வு திட்டம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல இந்த குறிக்கோளை ஜனநாயக ரீதியாகவும் செயற்பாடுகளாலும் மக்கள் எழுச்சியினாலும் சாதிக்க முடியும் என்ற அடிப்படையிலே ஐக்கியத்தை ஏற்படுத்துவது எட்டாவது குறிக்கோளாகவும், ஒன்பதாவது குறிக்கோளாக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடும் இரண்டு தரப்பினரும் எதிர்காலத்தில் தமிழ் மக்களின் விடுதலை கருதி ஓரணியாக செயற்படுவோம் என்பதை வலியுறுத்துகிறது. இதன் ஒன்பதாவது தான் அடிப்படையானது. பாருங்கள் நண்பர்களே, புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலே கையொப்பமிடும் இரண்டு தரப்பினரும் எதிர்காலத்தில் தமிழ் மக்களின் விடுதலை கருதி ஓரணியாக செயற்படுவோம் என்பதனை வெளிப்படுத்துகிறோம். இதிலே இருவரின் கையொப்பம் இருக்கிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்று சொல்லி தலைவர் தமிழ் தேசிய பேரவை, அதே போல நாகலிங்கம் ரட்னலிங்கம் செயலாளர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. இந்த இருவரின் கையொப்பத்தோடு இந்த உடன்படிக்கை ஒப்பந்தம் மிக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒப்பந்தமாக இருக்கிறது. சில வேளைகளில் இதை அதிகமானவர்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த ஒப்பந்தமானது சாதாரண ஒப்பந்தம் அல்ல. இந்த ஒப்பந்தம் ஒவ்வொருவரின் வீடுகளிலும் இருக்க வேண்டும். ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், கடந்த காலங்களிலே அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்திருக்கின்றன, பிரிந்திருக்கின்றன. இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழீழ விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படும் இந்த கூட்டமைப்பிலே இருந்த கட்சிகள் அவர்கள் ஒற்றுமையாக ஒருங்கிணைந்தார்கள். பின்னர் தங்களது அபிலாஷைகளுக்கும் தங்களது சுயநலங்களுக்காக பிரிந்து சென்றார்கள். இதிலே முதலாவது பிரிந்தது உங்களுக்கு தெரிய வேண்டும். ஆஹ் உங்களுக்கு தெரிய வேண்டும், தமிழர் விடுதலை கூட்டணி என்று சொல்லப்படக்கூடிய ஆஹ் ஆனந்த சங்கரி தலைமையிலான அணிதான் முதலாவதாக விலகியது. பிறகு ஆஹ் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அணி விலகியது. அதற்கு சொல்லப்பட்ட பிரதான காரணம் சம்பந்தன், திருவாளர் சம்பந்தன் அவர்களுடைய அழுத்தம், கட்சி தங்களுடைய கட்சியை ஓரங்கட்டுவது, இல்லாவிட்டால் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்திலே உள்ள பிரச்சனை என்று சொல்லி பேசப்பட்டது. ஆனால் அதற்கு உள்ள பிரதான காரணமாக அந்த பாராளுமன்ற ஆசனத்துக்கு பேரிடுவதிலே பிரச்சனை ஏற்பட்டது. பத்மினி சிதம்பரநாதன், செல்வராசா கஜேந்திரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த மூவருக்கு இடையிலான அந்த ஆசனங்களை பெயரிடுவதிலே பிரச்சனை பிரதானமாக இருந்தது. அந்த அந்த பிரச்சனையும் இன்னொரு அண்ண காரணிகளும் இணைந்து அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் விளக்கியது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அதுவரை செல்வம் அடைக்கலநாதன் உள்ளிட்டவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தார்கள், ஒன்று சேர்ந்து பயணித்தார்கள். அதே போல இறுதியாக ஜனநாயக போராளிகள் கட்சியும் துளசி தலைமையிலான கட்சியும் இணைந்தது. ஆனால் திருவாளர் சம்பந்தனின் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, திருவாளர் சம்பந்தன் இருக்கும் வரை இவர்கள் எந்த ஒரு இடத்திலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது ஒரு கட்சியாக பதிவு செய்யப்படவில்லை, கூட்டணியாக பதிவு செய்யப்படவில்லை. இருந்த பொழுதிலும் சம்பந்தனின் மறைவுக்கு பிறகு இவர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். மறைவுக்கு பிறகு இலங்கை தமிழரசு கட்சி விலத்தி செல்ல இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தார்கள். இன்று வரை பலருக்கும் ஒரு ஐயம் இருக்கும், யார் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பை உடைத்தது என்பது முக்கியமானது. உண்மையிலேயே உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எவ்வாறு களம் காண்பது என்ற கேள்வி ஏற்பட்டது. கேள்வி ஏற்பட்ட போது முதன் முதல் அறிவித்தவர் இலங்கை தமிழரசு கட்சியின் தற்போதைய பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படக்கூடிய மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரன் அவர்கள். அவர் சொன்னார், நாங்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தனித்து களம் காணப் போகிறோம், வீட்டு சின்னத்திலே இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான் களம் காணப் போகிறது என்று. அதற்கு முன்னர் வந்த தேர்தல்களிலே இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னம் தான் வீடு, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சின்னம் அல்ல. தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த இடத்திலும் பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் அதிகமானவர்கள் தமிழ் தேசியத்தை நேசிப்பவர்கள், அரசியல் ஞானம் தெரிந்தவர்கள் கூட நம்புகிறார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சின்னம் தான் வீடுன்னு சொல்லி. உண்மையிலே இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னம் தான் வீடு. அப்ப எந்த ஒரு இடத்திலும் இலங்கை தமிழரசு கட்சி சின்னமாக இருக்கக்கூடிய வீடு, ஆனால் கடந்து வந்த தேர்தல்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சின்னமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. அதுக்கு பிரதான காரணம் உங்களுக்கு தெரியும், அந்த நாட்களிலே உதயசூரியன் தான் தமிழ் மக்களின் சின்னமாக இருந்தது, தமிழர்களுடைய கூட்டணி. உதயசூரியன் சின்னத்தை சொன்னார் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்க ஆரம்பித்த காலப்பகுதியிலே ஆனந்த சங்கரி சொன்னார், நான் அந்த சின்னத்தை தரமாட்டேன் என்று சொல்லி. அதற்கு பிறகுதான் வீட்டு சின்னம் வந்தது. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னத்தில் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பாளர்கள் பயணித்தார்கள். எந்த ஒரு இடத்திலும் எந்த தேர்தலில் காரியாலயத்திலும் அல்லாவிட்டால் தேர்தல் திணைக்களத்திலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாளர்கள் பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் அந்த ஒரு அடிப்படையில் தான் இவர்கள் வந்து சேர்ந்துகின்ற பொழுது கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே சுமந்திரன் பகிரங்கமாக அறிவித்தார், நாங்கள் தனித்து களம் காண போகிறோம், ஏனையவர்கள் உங்களோட பாட்டை பாருங்கன்றதான் அந்த விஷயம். அப்ப பார்த்தார்கள், தாங்கள் என்ன செய்வது என்று சொல்லி யோசித்தார்கள். அப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருகிறது, என்ன செய்வது என்று சிந்தித்தார்கள் கடந்த காலங்களிலே. அப்பொழுது தெய்வாதீனமாக ரணில் விக்ரமசிங்கவும் தேர்தலை ஒத்துவைத்து விட்டார். அது பலருக்கு வாய்ப்பாக போனது. ஆனால் அந்த நாட்களிலே பார்த்தீங்கன்னு சொன்னா புளொட் தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள் டிடிடிஎன்ஏ என்று சொல்லி ஒரு கட்சியை பதிவு செய்து வைத்திருந்தார். அதன் சின்னம் குத்து விளக்கு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. ஆனால் அவர்கள் த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லி தங்களுடைய பெயரை சொன்னார்கள். பேனர்களிலும் போட்டார்கள் குத்து விளக்கு சின்னம் டிடிஎன்ஏ, டிஎன்ஏக்கு முன் டி வரும். அந்த பேரை பாவித்ததற்காக தேர்தல் திணைக்களத்திலே தமிழரசு கட்சி சென்றதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் அவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று மாற்றிக்கொண்டார்கள். ஆனால் டிடிடிஎன்ஏ அவ்வளவுதான், டிடிஎன்ஏ. அப்ப இப்படி இருக்கக்குள்ளதான் பாத்தீங்கன்னு சொன்னால் கடந்த தேர்தலிலே ஆஹ் நாடி ஒழித்து பார்த்தார்கள். இலங்கை தமிழரசு கட்சி யோசித்தது இவர்கள் விழுந்து விடுவார்கள் என்று சொல்லி. ஆனால் அவர்கள் நூற்றி ஆறு ஆசனங்களை கைப்பற்றிக் கொண்டார்கள்.
சைக்கிள் கட்சிக்கு நூற்றி ஒன்று, இவர்களுக்கு நூற்றி ஆறு. பார்த்தார்கள், இப்படியே போவது சாத்தியமில்லை. ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் முன்னாட்களிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பொழுதுமே த இலங்கை தமிழரசு கட்சியும் இதர இதர மக்களையும் இதர அரசியல்வாதிகளையும் கடுமையாக பேசிக்கொண்டார். இவர்கள் தேசியம் அல்லாதவர்கள், தமிழ் தேசிய துரோகிகள் என்று விமர்சித்தார். ஆனால் கடந்த பார்லமெண்ட் தேர்தலிலே இரண்டு ஆசனங்கள் ஒற்றை ஆசனமாக வந்தது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம் வந்தார், விழித்துக் கொண்டார். பார்லமெண்ட் தேர்தல் முடிந்த உடனேயே இப்பொழுது சங்கு சின்னத்திலே இருக்கக்கூடிய செல்வம் அடைக்கலநாதனை உடனடியாக சந்தித்தார். சந்தித்து இது பற்றி உடனடியாக பேசினார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அதன் பிறகு தேர்தல் முடிந்தது. இந்த தேர்தல் முடிந்த பிறகு இவர்கள் இந்த தேர்தலின் போது ச சைக்கிள் சின்னமானது தமிழ் தேசிய பேரவையாக களம் கண்டது. அப்ப தேர்தலுக்கு முன்னரேயே பேசப்பட்டதை போல செல்வம் உள்ளிட்டவர்களோடு சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்டவர்களோடு ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். தமிழ் தேசிய பேரவையோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சேர்ந்திருக்கிறது. அப்ப சங்கும் சைக்கிளும் ஒற்றுமையாக சேர்ந்திருக்கிறது. இன்றைய நாளிலே எதிர்வரும் தேர்தலுக்கு கட்டியம் கூறப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் காலங்களிலே நண்பர்களே, இந்த வருஷம் இறுதி ஒன்பதாம் மாதத்துக்கு பிறகு இல்லாவிட்டால் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்திலே மாகாண சபை தேர்தல் இடம்பெறப் போகிறது. அதற்கு ஒரு கட்டியங்கூறு முகமாக இந்த இந்த ஒற்றுமையானது ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் ஒற்றுமையாக ஏற்படாவிட்டால் பெருமளவிலே இவர்களுக்கு ஏற்றம் இருக்காது என்பது அறிந்த விடயம். நான் நேற்றைய காணொலியிலும் சொல்லியிருந்தேன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எவ்வாறு தேர்தலை களம் காண வேண்டும், அர்ச்சுனா எப்படி கவ கரம் களம் அர்ச்சுனா எப்படி களம் காண வேண்டும், பொன்னம்பலம் எவ்வாறு களம் காண வேண்டும், அர்ச்சுனா எவ்வாறு களம் காண வேண்டும் என்று சொல்லி நான் நேற்றைய காணொலியிலே சொல்லியிருந்தேன். சொன்னார் போல இன்றைய நாளிலே அதற்கான களம் வாய்த்திருக்கிறது. ஆஹ் இப்படியான அடிப்படையில் தான் இந்த ஒற்றுமையானது இணைந்திருக்கிறது, ஒற்றுமையாக சேர்ந்திருக்கிறார்கள். எதிர்வரும் காலங்களிலே தேர்தல்களிலே இது ஒரு பாரிய கூட்டணியாக பரிணமிக்கும் என்பதிலே மாற்றுக்கருத்து இடமில்லை. வடக்கிலே வேலை செய்வதற்கு உதயன் பத்திரிகை இருக்கிறது. கடந்த காலங்களிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு தூதிய சரவணபவன் அவர்கள் இந்த முறை அவர் சரவணபவனின் கட்சி தமிழ் அரசு கட்சி கஜேந்திரகுமாரை கடுமையாக வீழ்த்தி பேசிய உதயன் பத்திரிகையானது உள்ளாட்சி மன்ற தேர்தல்களிலே சாதகமாக இருக்கிறது. அவர் சேர்ந்தபடியால் இந்த முறையும் பலமாக சைக்கிளின் காத்து அதிகமாக வீசும் நினைக்கிறேன். அதிகமாக உதயன் பத்திரிகை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அணியினரை வீழ்த்தி பேசியது இந்த முறை உயர்த்தி பேச போகிறது. இதான் சொல்வார்கள் நண்பர்களே, காலம் என்று சொல்லி. காலம் எப்பயும் எங்கட மாறிக்கொண்டே இருக்கும். நாங்கள் எங்கட பாதையை பயணிக்கக்கூடாது. கஜேந்திரகுமார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறங்கி போய் கடந்த காலங்களிலே தனது தளத்தை விட்டிருந்தால் இன்றைய தினம் இன்றைய நாள் களம் மாறி இருக்காது. எனவே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில அரசியல் மாத்திரம் இல்லை, உங்களோட ஒரு கொள்கையை எடுத்துக்கொண்டா நீங்க தொடர்ச்சியா பயணிங்க உங்களோட வாழ்க்கையில.
உங்களை விமர்சிப்பவர்கள், உங்களை உதைப்பவர்கள், உங்களை எதிர்ப்பவர்கள் உங்களோடு இணைந்து கொள்வார்கள். நீங்கள் உங்களுடைய பாதையை மாற்ற வேண்டாம். உங்களுடைய பாதை சரி என்று உங்களோட வாழ்க்கையில யோசிச்சா அந்த பாதையில போங்க, எல்லாரும் உங்களை தேடி வருவார்கள் என்பதற்கு உதாரணம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை தூக்கி எறிந்தார்கள், அவர் பயணித்தார், இன்று ஒன்று சேர்ந்திருக்கிறார். ஆனால் இன்னொரு விடயத்தையும் சொல்லிக் கொள்கிறேன் நண்பர்களே, இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே நான்கு தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எதிர்வரும் காலங்களிலே இந்த கட்சிகளுக்கு ஒரு தமிழ் தேசிய பேரவையாக பயணிக்கும் போது இதற்கு தலைமையாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வருவார். அதற்கான தகுதி அவருக்கு இருக்கிறது என்று நம்புகிறேன். அவருக்கு தகுதி, தராதரம், அரசியல் சாணக்கியம் எல்லாம் இருக்கிறது. இருந்த பொழுதிலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கொஞ்சம் விட்டுக் கொடுப்புகளை செய்ய வேண்டும் என்பது முக்கியமானது. மற்றவர்களோடு உரையாடுகிற போதும், ஏனைய கட்சி தலைவர்களோடு உரையாடுகிற போதும், செயற்பாடுகளை செய்யும் போதும் கொஞ்சம் இறங்கி விட்டுக் கொடுக்க வேண்டும் என்பது முக்கியமானது. இன்னொரு விடயத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன். கடந்த காலங்களிலே தமிழ் மக்கள் கூட்டணியோடு அதிகமானவர்கள் நின்றார்கள். யார் என்று சொன்னால் அனந்தி சசிதரன், சிவாஜிலிங்கம், ஸ்ரீகாந்தா போன்றவர்கள், அருந்தவபாலன் உள்ளிட்டவர்கள். நிற்கும் போது நண்பர்களை நான் கண்ணால பார்த்திருக்கேன். நான் செய்திகளை சேகரிக்க செல்லும் பொழுது நண்பர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆஹ் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் நீதியரசர் விக்னேஸ்வரன் வீட்டு வாசல்ல இவர்கள் நிற்பார்கள். போன் பண்ணி ஆஹ் கூப்பிட்டா தான், அதாவது தொலைபேசி அழைப்படுத்தி கூப்பிட்டாதான் பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகுதான் உள்ள போக முடியும். வாசல்ல நிற்பார்கள் இவர்கள். இவர்களுக்கு ஏனைய பங்காளி கட்சி தலைவர்களை விக்னேஸ்வரன் மதிக்கவில்லை. இது உண்மையான விடயம், நான் கண்ணால பார்த்திருக்கிறேன். அப்ப இப்படியான ஏனைய பங்காளி கட்சி தலைவர்களை மதிக்காத தனத்தை ஆஹ் இவரும் செய்யக்கூடாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஏனைய பங்காளி கட்சி தலைவர்களை மதிக்க வேண்டும். அரசியல் கொள்கையிலே உறுதிப்பாடோடு பயணிக்க முடியும். ஆனால் ஏனைய பங்காளி கட்சி தலைவர்களோடு மெத்தன போக்கோடு கொஞ்சம் நடந்து கொண்டால் எதிர்வரும் காலங்களிலே இந்த கூட்டணி ஒருமித்து செல்லும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த கூட்டணிகள் கஜேந்திரகுமாரோடு பயணிப்பது என்பது சவாலான விடயம். என்று அவர் ஒற்றை போக்குடையவர். எனவே நண்பர்களே, பார்ப்போம் மாகாண சபை தேர்தலிலே இவர்கள் ஒற்றுமையாக செல்வது என்பது கொழுகம்பான விடயம். ஏன்னா தொடர்ச்சியாக ஒற்றுமையாக இருப்பது கஷ்டம். என்றால் கஜேந்திரகுமார் ஒற்றை போக்குடையவர். ஆனால் கஜேந்திரகுமார் தனது கடந்த தேர்தலிலே தனது போக்கை மாற்றி இருக்கிறார். தான் தான் சரி, மற்றவர்களெல்லாம் பிழை என்று சொல்லி வந்தவர் கடந்த பார்லமெண்ட் தேர்தலிலே ஒற்றை ஆசனம் வந்தவுடனே கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறார் போல் தெரிகிறது. பார்ப்போம் எதிர்வரும் காலங்களிலே என்ன நடக்கும் என்று சொல்லி. என்றால் கடந்த காலங்களிலே இலங்கை தமிழரசு கட்சி ஒற்றுமைக்காக பயணித்து அழைத்த போது, அதாவது மாவை சேனாதிராசா அழைத்த போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எந்த ஒரு சந்திப்புக்கும் செல்லவில்லை. ஆனால் கடந்த பார்லமெண்டத்திலே ஒற்றை ஆசனம் வந்த பிறகு கொஞ்சம் இறங்கி இருக்கிறார். பார்ப்போம் தேர்தலிலே கஜேந்திரகுமார் இறங்கி இருக்கிறார். இந்த மாகாண சபை தேர்தலிலே இப்படியான நிலவரம் நீடித்தால் சில வேளைகளிலே இலங்கை தமிழரசு கட்சியை விட ஒரு ஆசனம், இரு ஆசனங்களை அல்லது மூன்று ஆசனங்களை இந்த பேரவை எடுக்கும் என்பது மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை. அங்காள சவாலுக்கு அர்ஜுனா அர்ஜுனாவும் இருக்கிறார் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். ஆனால் தொடர்ச்சியாக இவர்கள் பலமாக இப்பொழுதே பயணிக்க ஆரம்பித்தால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு மாகாண சபை எட்டு ஆசனங்கள் தான் கிடைக்கும் என்பது மாற்று கருத்துக்கிடமில்லை. ஐந்திலிருந்து எட்டு ஆசனங்கள், பத்துக்கு செல்ல முடியாத ஒற்றை ஆசனங்களுக்குள் தமிழரசு கட்சி முடங்க வேண்டிய நிலைமை ஏற்படும். புத்திசாலித்தனமாக சுமந்திரன் பயணிக்க வேண்டும். பயணிக்காட்டால் நிலவரம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் மக்கள் ஒற்றுமையாக இருக்க யோசிக்கிறார்கள். ஆனால் தொடர்ச்சியாக மக்கள் வீட்டுக்குத்தான் போடுவார்கள் என்று சொல்லி தொடர்ச்சி மமதையோடு செயற்பட்டால் விழ வேண்டிய நிலைமை ஏற்படும். இன்றைய நாள் இரண்டாம் தேதி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வரலாற்றிலே பல்வேறுபட்ட விடயங்களை பேசக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆனால் இந்த ஒற்றுமையை கயேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்டவர்கள் சாதகமாக செல்ல வேண்டும். நான் சொன்னதைப் போல பங்காளி கட்சி தலைவர்களோடு சில விட சில இடங்களிலே மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் கொள்கை உறுதிப்பாட்டோடு பயணிக்கலாம், அது பிழை இல்லை. கொள்கைக்கு கொள்கையை விட்டுக் கொடுக்க முடியாது. ஆனால் ஏனைய தலைவர்களை மதித்து செயற்பட்டால் இந்த கூட்டு நீடிக்கும், தனது தலைமைத்துவம் லீடர்ஷிப்பும் செல்லும் என்பதில் மாற்று கருத்து இடமில்லை. பார்ப்போம், மாகாண சபை கனியை இவர்கள் அதிகமாக அதிகமான பழங்களை பறிப்பார்களா என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொலியோடு சந்திப்பு நண்பர்களே. நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.